கொஞ்சம் ஊட்டி விடுங்க பாப்பாவுக்கு. அங்கே ஒரு பாப்பா ஆன்னு இருக்கு, உக்காந்துருக்குது. ஒரு ஆப்பிள் இந்தா இந்த சிஸ்டிகா சிஸ்டிகா ஆ ஆ ஆ கடி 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 கடி.
சரி, மசாலா போ.
இந்த இது போதுமா?
மசாலா.
இது வந்து வறுக்கிறதுக்கு போதுமா?
ம்
ஃப்ரை இதோ இதெல்லாம் எடுத்து போடல,
ம் அது குழம்பு விடுங்க.
குழம்புல போட்டுக்கலாமா? வேணாம், இதெல்லாம் வறுத்தா தான் நல்லாயிருக்கும்.
ம் போதுமா?
எதுக்கு இவ்வளோ பீஸ் எடுத்து வச்சிருக்க? போதும் தானே இது?
போடு.
ஓகேவா?
ம்
ஓகேவா? இது வந்து குழம்புக்கு, இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு.
இந்த
ம்
தயிர் பாட்டி தயிர் தயிர் எதுக்கு எடுத்துட்டு வந்த?
தயிர் கொஞ்சம் ஊற்றணுமா?
ம் ஊற்றாங்க.
கடையிலலாம் ஊற்றி தான் மாமா செய்வாங்க.
நல்லா செய்து கிடையாது.
ஆ, கொஞ்சமாக ஊற்றி செய்யலாம்.
நீ பண்ண அஞ்சு நேரம் தோல் வைக்க மாட்டேன்.
மாமா நான் அர்ஜென்ட் பண்ணேன்னா நீ பண்ணது மறந்தியா? நான் சொன்னது காலையில் எட்டு மணிக்கே நான் சொன்னேன்.
ம் நைட்டு நான் மறந்துட்டேன்.
ஆ, அப்போ நான் அர்ஜென்ட் பட்டினா அப்புறம் ஏன் பட மாட்டேன்? பசியோட உட்காந்துட்டு இருக்கோம் தெரியுமா எல்லாம்.
இப்போ நான் வந்து தின்ட்டேன் கண்டி.
ஆ, அப்புறம் அர்ஜென்ட்டுன்னு சொல்கிற.
சரி, நானும் ரெடி பண்ணி சொல்லி இருந்து
போதுமா? இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டா?
நான்
இந்தா ஸ்ரீ, இதை புடி. சிஸ்டிகா சிஸ்டிகா உட்காரு சிஸ்டிகா.
டேய்
கடி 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 கடி. காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க, நாங்களும் சாப்பிட்ணும்.
கம்மியாக தான் போட்டுருங்க மேடம்.
ம், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி,
மிளகு பொடி போடல.
மிளகாய் பொடி போட்டுருச்சாப்பா. அப்படியே நீ தயிர் சாப்பிட்ற பத்தியா? பயங்கரமான கேடியோ. சிஸ்டிகா என்ன பண்ணுறாங்கப்பா? ஐயோ ஐயோ. ஆ, இப்போ என்ன பொடி போட்டீங்க? ஐயோ, இது சாம்பார் பொடி.
மட்டன் மசாலா
அது சாம்பார் பொடிடா, அதையும் போட்ட.
தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ, சிக்கனுக்கு சாம்பார் பொடியெல்லாம் போடுறாங்களே. போதும் போதும்.
போதும்.
இது என்னது?
இது கறி மசால் பொடி.
அப்ப போதும்பா, காரமா இருக்கும்.
ஆ, இன்னைக்கு எப்படி சாப்பிட்ட? காரமாக இருந்துச்சா? ஸ்ரீ கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாப்போ. இங்கே பாருங்க, சஷ்டிக்காவும் மசாலா போடுதான்.
ம் ம் அது நான் வேறு ஓப்பன் பண்ணிட்டேன்.
ம், இதுதான் சில்லி பவுடர்.
போதும் போதும்.
இரு நிமிஷம்.
ஏமா நிறைய போட்டுட்டே இருக்க?
இது நிறைய போட்டால் தான் சாமி நல்லாயிருக்கும். இது போட்டால் மிளகாத்தூளே போட தேவையில்லை. உங்கள் அப்பா வேற மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கிறான்.
போங்கடா அவங்க.
நாங்கள் கொஞ்சமாக ஜிலேபி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ம் ரெட்டிஷாக இருக்கிறதுக்காக.
ஆட் பண்ணிட்டு
அன்றைக்கி மீன் மசாலாலாம் போட்டீங்க. ஹலோ, மீன் மசாலா போடுறீங்களா?
குழம்பு கொடுத்தா போடுவேன்.
தாங்க இந்தா, இதை உள்ளார வச்சுட்டு மீன் மசாலா எடுத்து வரியா? கட்டு. ம் red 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 red.
Leg piece.
இப்போ எடுத்துட்டு வந்தில அதுதான்
என்ன பண்ற?
பிரியாணி மசாலாவெல்லாம் போடுவாங்களாடா. டேய் சஷ்டிகா. ம் ம் எச்சு உருது. சஷ்டிகா சாப்பிட்றியா? குடு சஷ்டிகா குடு, என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். ஆ ஆ ஓடுது.
ம்.
மாமாக்கு இப்பயே ஒழுகுது நக்னிட்டு. ஆ.